ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய உதவித்தொகை திட்டத்துக்கு விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாதிரி படிவம், அதாவது அந்த திட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒரே வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. அந்த வெப்சைட் என்ன, எப்படி Download பண்ணுறது, அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஓஏபி பென்ஷன் ஸ்கீமாக இருக்கட்டும், மற்றபடி அந்த ஆதி திராவிட பழங்குடியினர் துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், தமிழக வளர்ச்சித்துறையாக இருக்கட்டும், எந்த துறையிலேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி போய் கொடுக்கணுமோ அந்த ஃபார்ம் எல்லாமே இந்த இணையதளத்தில் நீங்கள் வந்து Download பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி நீங்கள் போய் கொடுக்கலாம். இது வந்து எதுக்காக நம்ம இந்த ஆன்லைன்லேயே Download பண்ணுறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நேரடியாக போயிட்டு ஃபார்ம் வந்து கேட்கலாம் ஆஃபீஸில், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெப்சைட்டில் மூலிமா அவங்க கொடுக்குற ஃபார்ம் வந்து இந்த இணையதளம் மூலியமாகவே இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் இங்கே Download பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாமே ஃபில் பண்ணி கொண்டு போய் ஆஃபீஸ்கிட்ட கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பண்ணி கிளிக் பண்ணி அவங்க நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த அப்ளிகேஷன் Download பண்ணுறதுக்கு வெப்சைட்டுக்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் படிவங்கள்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எந்த திட்டங்கள்லாம் அதாவது அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த திட்டத்துக்கான ஃபார்ம் எல்லாமே இந்த இடத்துல வந்து கிடைக்கும் உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு அரசு விடுதியில் சேர்க்க, அதாவது ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து ஹாஸ்டலுக்கு ஒன்ஸ் உள்ள ஜாயின் பண்ணணுன்னா ஃபார்ம் வந்து கேட்பாங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணி அதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் அட்டாச் பண்ணால் தான் அவங்க வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கு ஃபார்ம் வந்து இங்கே Download பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆதி திராவிட பழங்குடியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்ஸ் ஸ்கீம் வாங்குறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஸ்கீமுக்கு மாதிரி விண்ணப்ப படிவம் இதில் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசால் எந்த அதாவது ஸ்காலர்ஷிப்லாம் கொடுப்பாங்க ஸ்கூல் காலேஜஸில், அதுக்கான ஃபார்ம் வந்து இங்கே கிடைக்கும். அப்புறம் திருமண உதவித்தொகை திட்டமாக இருந்தாலும் சரி, ஓய்வூதிய திட்டமாக இருந்தாலும் சரி, குடும்ப அட்டை வந்து வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வெப்சைட் மூலியமாக அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்கள் வந்து Download பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து Download பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபார்ம் வந்து Download பண்ணியிருக்கேன். அதாவது இருப்பிடச் சான்றிதழுக்கான விண்ணப்ப படிவம். நீங்கள் வந்து ஒன்ஸு ஒரு ஊர் விட்டு ஊர் இல்லை மாவட்டம் விட்டு மாவட்டம் வீடு கட்டி இல்லை குடியிருக்கீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் வந்து வாங்கணும். அதுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸரை நீங்கள் போய் அணுகி ஆகணும் கண்டிப்பாக. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி தேவையான ஆவணங்கள்லாம் அட்டாச் பண்ணி அந்த ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தீங்கன்னா குயிக்காக வந்து உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.